நண்பர்களே, நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களுக்கும் நீங்கள் விரும்பும் வாழ்க்கைக்கும் இடையில் நிற்கும் ஒரே ஒன்று என்ன? பணம் இல்லை, அதிர்ஷ்டமும் இல்லை, அது உங்கள் மனம். இது ஏதோ மாயக்கதை அல்ல. மனதை கட்டுப்படுத்துவது என்பது ஒரு கலை, ஒரு திறமை. நீங்கள் அதை கற்றுக்கொண்டவுடன் உங்கள் வாழ்க்கையே மாறும். ஏனென்றால் மனம் என்பது வெறும் சிந்தனைகள் வரும் இடம் அல்ல. அங்கேதான் உண்மையான போர்களும் வெற்றிகளும் தோல்விகளும் நிகழ்கின்றன. மனம் உங்கள் மிகப்பெரிய கூட்டாளி அல்லது மோசமான எதிரி. சில நேரங்களில் உங்கள் சொந்த மனமே உங்களுக்கு எதிரியாகிவிடுகிறது. நீங்கள் கவனமாக இருக்க நினைக்கும்போது அது பழைய சண்டையை நினைவூட்டும். நீங்கள் தூங்க வேண்டுமென்று விரும்பும்போது அது எதிர்காலத்தின் பயங்களை திரைப்படமாய் காட்டும். தெளிவாக இருக்க வேண்டிய நேரத்தில் சந்தேகம், தைரியமாக இருக்க வேண்டிய நேரத்தில் பயம். இதுதான் உங்கள் உள்ளே இருக்கிற மிகப்பெரிய எதிரி. ஏனெனில் இது உங்கள் தலையில் இருக்கிறது. நீங்கள் இதை கட்டுப்படுத்தவில்லை என்றால் இது உங்கள் திறமையை அழிக்கத் துணியும். குரங்கு மனம், கவனம் இழக்கும் கோலம். நீங்கள் ஒரே விஷயத்தில் கவனம் செலுத்த முயலும்போது மனம் ஒரு கிளையிலிருந்து இன்னொரு கிளைக்கு தாவும் குரங்கு போல செயல்படுகிறது. ஒரு நொடியிலே உங்கள் வேலை நினைவு, அடுத்த நொடி இன்ஸ்டாகிராம், பெண் வாழ்க்கையை ஒப்பீடு செய்தல், பெண் சந்தேகம், பெண் ஒரு வீடியோ, அதற்கு பின் குற்ற உணர்வு. மனம் ஒரு வழிமுறையில்லா குரங்கு. நீங்கள் ஒரு திசை கொடுக்கவில்லை என்றால் அது சிதறிப் போகும். அந்த சிதறலில் நீங்கள் அமைதியையும் ஆற்றலையும் இழக்கிறீர்கள். உண்மையான காரணம் ஏன் சோர்வாக இருக்கிறோம்? அதெல்லாம் சோம்பேறித்தனமில்லை. இது பயிற்சி பெறாத மன ஆற்றலின் விளைவு. பயம், கவலை, சோர்வு, பசினத்தோடு வரும் பதட்டம், அவை அனைத்தும் மன இரைச்சலின் விளைவுகள். மனத்தை வழிநடத்தாதபோது நாம் சோர்வாகவே இருப்போம். ஆனால் என்ன செய்வதென்று தெரியாமல் மன அழுத்தத்தில் மாட்டிக்கொள்கிறோம். உள்ளார்ந்த போர், நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் சண்டை. இந்த வார்த்தைகள் உங்கள் மனதில் வருகிறதா? இன்னும் ஐந்து நிமிடம் தூங்கலாமே, முதல்ல இன்ஸ்டாகிராம் செக் பண்ணிட்டேன்லா, நாளைக்கு ஆரம்பிக்கிறேன். இவை உங்கள் எதிரிகள் இல்லை, உங்கள் மனதின் சோதனைகள். நீங்கள் உங்கள் மனதை வெல்லவில்லை என்றால் அது தினமும் உங்களை தோற்கடிக்கும். மனக்கட்டுப்பாடால் உண்டாகும் மாற்றம். கற்பனை பண்ணுங்க, மௌனம் என்று சொன்னால் மனம் அமைந்துவிடும். கவனம் என்று சொன்னால் மனம் பார்வை போல் கூர்மையாகிவிடும். இது கனவல்ல, மனதை கட்டுப்படுத்திய பிறகு ஏற்படும் இயல்பு. மனதை வென்றவன் பிரபஞ்சத்தை வெல்கிறான். பண்டைய ஞானிகள். Mind is everything. What you think you become. Gautama புத்தர். மன கட்டுப்பாட்டின் விளைவுகள். கவனச்சிதறல்கள் நீங்கும். உங்கள் முடிவுகள் தெளிவாகும்.
இலக்குகள் சாத்தியமாக தெரியும். உங்கள் வாழ்க்கை உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். மனம் உங்கள் கூண்டாக இல்லாமல் உங்கள் ஆயுதமாக மாறும். அறிவியல் என்ன சொல்கிறது? இது வெறும் ஆன்மீகமில்லை. நவீன உளவியல் கூட இதை உறுதி செய்கிறது. இந்த நிலையைத்தான் மைண்ட்ஃபுல் சைலன்ஸ் என அழைக்கிறார்கள். இந்த நிலையிலே உங்கள் மூளையின் டிஃபால்ட் மோட் நெட்வொர்க் அமைதியாகிறது. அதுதான் பொய்யான எண்ணங்களை, பயங்களை, சோர்வை கிளப்புகிறது. அதனால்தான் உங்கள் கவனம் கூர்மையடைகிறது, உங்கள் மனம் தெளிவடைகிறது, உங்கள் உணர்வுகள் சமநிலையாகிறது, உங்கள் உள்ளொளியுடன் தொடர்பு உறுதியாகிறது. நீங்கள் குழப்பமோ சோர்வோ கவலைவோ உணர்ந்தால் நீங்கள் தனியாக இல்லை. ஆனால் மனதிலிருந்து தப்பிக்க வேண்டியதில்லை. அதை நீங்கள் வழிநடத்த கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் உங்கள் மனதை கட்டுப்படுத்தும் தருணத்தில் உங்களால் முடியாதது எதுவுமில்லை. உங்கள் மனதை கட்டுப்படுத்துவது ஒரு கனவல்ல, அது ஒரு ஒழுக்கம். மனதை மாஸ்டர் செய்வது ஏன் அவசியம் என்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். ஐந்து சக்தி வாய்ந்த முறைகளை ஆராய்வோம். பண்டைய ஞானத்தில் வேரூன்றிய மற்றும் நவீன அறிவியலால் ஆதரிக்கப்படுகிறது. கட்டுப்பாட்டை எடுக்கவும், குழப்பத்தை அமைதிப்படுத்தவும், உங்கள் ஆழ்ந்த கவனத்தை எழுப்பவும் உதவும். பிரம்ம முகூர்த்தம், புனித நேரங்களில் விழித்தெழுதல். முனிவர்கள், புனிதர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் அனைவரும் இதை ஒப்புக்கொள்வதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை பொன்னிறமானவை. இந்த நேரம் பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. உலகம் அமைதியாக இருக்கும்போது, உங்கள் ஹார்மோன்கள் சமநிலையில் இருக்கும்போது, உங்கள் மனம் மிகவும் ஏற்றுக்கொள்ளும். மெலட்டோனின் உச்சத்தில் உள்ளது. கவனச்சிதறல்கள் உறங்குகின்றன. உங்கள் ஆன்மா அது விழித்தெழ தயாராக உள்ளது. இந்த புனித மௌனத்தில் உங்கள் நாளை தொடங்குங்கள். தியானியுங்கள், திட்டமிடுங்கள், சுவாசியுங்கள். நீங்கள் கவனிப்பீர்கள். உங்கள் மனம் கேட்கிறது, கவனம் கூர்மையாகிறது, உங்கள் மன உறுதி உயரத் தொடங்குகிறது. உளவியல் கூட ஒப்புக்கொள்கிறது. அதிகாலை எழுபவர்களுக்கு அதிக ஒழுக்கம், அதிக தெளிவு மற்றும் அவர்களின் நாளில் அதிக கட்டுப்பாடு உள்ளது. அந்த கட்டுப்பாடு முதல் போரில் தொடங்குகிறது, படுக்கையில் இருந்து வெளியேறுதல். இரண்டு, பிராங்கசக்தி சாதனா, மூச்சு கட்டுப்பாட்டின் சக்தி. உங்கள் சுவாசம் உயிர் வாழ்வதை விட அதிகம். இது உங்கள் மனதிற்கு ரிமோட் கண்ட்ரோல். நீங்கள் கோபமாக இருக்கும்போது உங்கள் மூச்சு வேகமடைகிறது. நீங்கள் பயப்படும்போது அது ஆழமற்றதாகிவிடும். நீங்கள் அமைதியாக இருக்கும்போது அது மெதுவாகிறது. உங்கள் சுவாசத்தை நீங்கள் கட்டுப்படுத்தினால் என்ன நடக்கும்? இங்குதான் அனுலோம் விலோம் பிராணாயாமம் வருகிறது. காலையில் இந்த பண்டைய சுவாச பயிற்சியின் பத்து நிமிடங்கள் உங்கள் மனதை உறுதிப்படுத்தவும், அமைதியை கொண்டு வரவும், நாள் முழுவதும் கவனத்தை அதிகரிக்கவும் முடியும். புத்தர் கூறியது போல், ஒரு திறமையான தேரோட்டி குதிரைகளின் கடிவாளத்தை பிடிப்பது போல, ஒரு புத்திசாலி சுவாசத்தின் மூலம் அவர்களின் மனதை அடக்குகிறான்.
விஞ்ஞானம் ஒப்புக்கொள்கிறது. ஆழமான தாள சுவாசம் உங்கள் உடலின் ஓய்வு பயன்முறையை செயல்படுத்துகிறது. தெளிவு, கவனம் மற்றும் உணர்ச்சி கட்டுப்பாட்டை மேம்படுத்துகிறது. இது சுவாசம் மட்டுமல்ல, உங்கள் வழியை பின்பற்ற இது உங்கள் மனதை கட்டளையிடுகிறது. மூன்று. விசார விச்சேதன், சிந்தனையை வெட்டும் நுட்பம். இதை கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் மனம் அலைபாய்வதை நீங்கள் பிடிக்கிறீர்கள். கவலை, வருத்தம் அல்லது பயனற்ற கவனச்சிதறல். நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? எண்ணத்தை வெட்டிவிட்டீர்கள். நிறுத்து என்று சொல்லுங்கள் உங்கள் தலைக்குள். அதை இடைமறித்து விடுங்கள். எழுந்து நில், தண்ணீர் குடியுங்கள், ஒரு புத்தகத்தை திறக்கவும், ஆழமாக சுவாசிக்கவும். இந்த நுட்பம் உங்கள் மூளையை ஒரு ஒழுக்கமான போர்வீரனைப் போல பயிற்றுவிக்கிறது. முதலில் அது வேடிக்கையாக உணர்கிறது, ஆனால் நடைமுறையில் உங்கள் மனம் கற்றுக்கொள்கிறது. இந்த எண்ணங்கள் என்னை கட்டுப்படுத்துவதில்லை, எது இருக்கிறதோ அதை நான் கட்டுப்படுத்துகிறேன். நரம்பியல் இதை நியூரோபிளாஸ்டிசிட்டி என்று அழைக்கிறது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒரு எதிர்மறை அல்லது திசை திருப்பும் எண்ணத்தை நிறுத்தும்போது மூளையின் இணைப்பை பலவீனப்படுத்துகிறீர்கள். இதை ஒரு நாளைக்கு பத்து முறை செய்யவும். கவனம் மற்றும் சக்திக்காக உங்கள் மனதை மறுபரிசீலனை செய்ய தொடங்குகிறீர்கள். நான்கு. போதா சூன்யதா, வெறுமை தியானம் பற்றிய விழிப்புணர்வு. உங்கள் தலையில் ஒரு புயல் இருக்கிறது. எண்ணங்கள் விரைகின்றன, கவலைகள் சுழல்கின்றன, மௌனம் எங்கும் இல்லை. ஆனால் என்ன என்றால், நீங்கள் எண்ணங்களை எதிர்த்து போராட முயற்சிப்பதை நிறுத்திவிட்டீர்கள். அதற்கு பதிலாக அவற்றை கடந்து செல்ல அனுமதிக்கிறீர்களா? பதினைந்து நிமிடங்கள் உட்காருங்கள். உன் கண்களை மூடு. எண்ணங்கள் வரட்டும், அவர்கள் போகட்டும். வானத்தில் மிதக்கும் மேகங்களைப் போல. நீங்கள் உங்கள் எண்ணங்கள் அல்ல, வானம்தானே. முதலில் சத்தம் அதிகமாக இருக்கலாம், ஆனால் மெதுவாக ஒரு இடைவெளி தோன்றுகிறது. அமைதி, அமைதி, குவிமயம். இதுதான் போதாஷ்னும்யதா, வெறுமையின் தியானம். அந்த வெறுமையில் நீங்கள் விழிப்புணர்வு, தெளிவு மற்றும் சுதந்திரத்தை காண்கிறீர்கள். நவீன உளவியல் இதை மைண்ட்ஃபுல் சைலன்ஸ் என்று அழைக்கிறது. புத்தர் அதை நிர்வாணத்தை நோக்கிய முதல் படி என்று அழைத்தார். அது தொடங்குகிறது. விட்டுக் கொடுத்து விடுங்கள். ஐந்து. சங்கல்ப சக்தி, வாக்குறுதியின் சக்தியை எழுப்புதல். உங்கள் மனம் தீயதல்ல, அது சோம்பேறி. இது பழக்கங்களை பின்தொடர்கிறது, அது உணர்ச்சியை பின்தொடர்கிறது. ஆனால் நீங்கள் அதை மறுநிரல் செய்யலாம், தீர்மானத்தின் மூலம். ஒரு சிறிய வாக்குறுதியை தேர்ந்தெடுங்கள், சற்று கடினமான ஆனால் செய்யக்கூடிய ஒன்று. காலை ஐந்து மணிக்கு எழுந்திருக்க வேண்டும். ஒன்பது மணி வரை உங்கள் தொலைபேசியை தவிர்க்கவும். பதினைந்து நிமிடங்கள் தியானம் செய்யுங்கள். இப்போது இங்கே விதி: அந்த வாக்குறுதியை ஏழு நாட்களுக்கு நிறைவேற்றுங்கள், எதுவாக இருந்தாலும் சரி. நீங்கள் வெற்றி பெறும் ஒவ்வொரு முறையும் உங்கள் மூளைக்கு ஒரு சமிக்கையை அனுப்புகிறீர்கள். நான் சொல்ற, நான் செய்கிறேன். இது உங்கள் மன உறுதி தசையை பலப்படுத்துகிறது. சுயமரியாதை கிடைக்கும். உங்கள் கவனம் கூர்மையடைகிறது. நீங்கள் மீண்டும் உங்களை நம்பத் தொடங்குகிறீர்கள். இது டோபமைன் மற்றும் செரோட்டோனின் ஆகியவற்றை தூண்டுகிறது என்று உளவியலாளர்கள் கூறுகின்றனர். இது உங்கள் மனநிலை, உந்துதல் மற்றும் கவனத்தை அதிகரிக்கும்.
இந்திய தத்துவத்தில் இதை சம்ஸ்காரம் என்பார்கள். ஒரு பழக்கமாக மாறும் மன முத்திரை. அந்த பழக்கம் உங்கள் விதியாகிறது. பார்வையாளருக்கான இறுதி எடுத்துக்காட்டு. உங்கள் மனதை கட்டுப்படுத்த மந்திரம் தேவையில்லை, அதற்கு வழிமுறை தேவை. சீக்கிரம் எழுந்திரு, உங்கள் சுவாசத்தை கட்டுப்படுத்துங்கள், பயனற்ற எண்ணங்களை வெட்டுங்கள், மனம் நிறைந்த மௌனத்தை தழுவுங்கள், உங்கள் வாக்குறுதிகளை மதிக்கவும். இதை தினமும் செய்யுங்கள், உங்கள் மனம் மாறும். உன் எதிரியிடமிருந்து உங்கள் மிகச்சிறந்த கூட்டாளிக்கு.